அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. நம்ம இந்த பதிவில் ஜாமக்கோள் பிரசன்ன பலனை பார்க்கலாம். இன்றைக்கி நம்மள்ட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, எங்கள் குடும்பத்தில் ஒரு நபரை காணவில்லை, அவங்க எங்கே போனாங்க, எப்படி இருக்காங்க, நல்லபடியாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு உயிருக்கு ஏதோ ஆபத்து உண்டா, எப்போ வருவாங்க, இந்த மாதிரிலாம் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கு பிரசனம் போடுறோம். அந்த பிரசனத்தில் உதயம் மாரணம் 3ஆம் இடமாக வருது. உதயத்தை நோக்கி 3, 10 கூடிய செவ்வாய் வர்றாரு. உதயாதிபதி 8ஆம் இடத்துல, மாந்தி உதயாதிபதியான இன்னொரு வீடான மகரத்தில் 12ஆம் இடத்துல, அதே போல் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனை வந்து கவிப்பு கவிக்குது. அப்போ அவங்க திரும்ப நெகட்டிவான இங்கே பலனாக தான் இருக்குது. அவங்க திரும்ப வர்றதுக்கு அதாவது போலீஸ் மூலயமா உங்களுக்கு தகவல் வரும் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. ஏன்னா இங்கே பலன் வந்து நெகட்டிவாக இருக்குது. 8ஆம் இடம் உதயாதிபதி 8ஆம் இடம் சம்மந்தப்படுறப்ப அவங்க உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. அப்போ இந்த மாதிரி நம்ம சொன்னோம். அதே போல் அவங்க இப்போ சாயந்தரம் மதியமே ரிசல்ட்டு சொல்லிட்டாங்க. போலீஸ்லேருந்து தகவல் வந்துச்சு, அவங்க காணாமல் போனவங்க சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த மாதிரி கேள்விகளுக்கெலாம் நம்ம இந்த ஜாமக்கோள் பிரசனம் மூலிமா நம்மளால் பலன் கொடுக்க முடியுது, பலன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதமான கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் கேள்வி வந்து உண்மையாக இருக்கணும். நீங்கள் கேட்குற கேள்வி உங்களுக்கு, உங்கள் ரத்த உறவு, சொந்த பந்தங்களுக்கு, உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் உண்மையான கேள்வி கேட்க பட்சத்தில் கண்டிப்பாக இங்கே பலன் ஜாமக்கோள் பிரசனங்கிறது கரெக்டான அக்யூரேட்டான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி நீங்கள் பிரச்சனை கேட்குறவங்க என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து 9994031853. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம், திருப்பூர். நன்றி.